ஹே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளவு காஸ்ட்லியானது தெரியுமா இது? இந்த ஸ்பெக்ஸ் எனக்கு எங்க அண்ணா அமெரிக்கால இருந்து கிஃப்டா பண்ணாரு. ஐயோ, இங்க கிடைக்கவும் கிடைக்காது. இதோட அருமை உனக்கு தெரியுமா?
ஸ்டாப் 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 ஸ்டாப், ஒரு நிமிஷம். இதுல 25,000 பணம் இருக்கு. உனக்கு வேணுங்கிற கண்ணாடி எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். மிச்சம் மீதி இருந்ததுன்னா யாரோ ஒருத்தருக்கு தர்மம் பண்ணிடு. ஹலோ ஈசான்.
அட நம்ம அரண்மனை, நீங்க எங்க இங்க இன்னைக்கு காருக்கு எதுவும் மக்கர் பண்ணிருச்சா?
இல்லைங்க, சும்மா வாக்கிங் வேண்டாம். ஆமா, வாக்கிங் எப்படி இருக்கு?
எங்கங்க என்ன பெட் பார்க்கலயே நிக்குது. சின்னதா ஒரு கொல்லை கூட அடிக்க விட மாட்டாங்க.
சரி வாங்க, காபி சாப்பிட்டே பேசுவோம்.
வாங்க போவோம்.
ஜமீன்தாரா? அதான் கேட்டோன்னே 25,000 தூக்கி கொடுத்துட்டு போறானா? ஆனா இவன் பணக்காரன், இவன் பிச்சைக்காரன், இந்த ரெண்டுக்கும் எப்படி கனெக்ஷன்? ஒண்ணுமே புரியலையே. இருக்கட்டும்.
என்ன சத்யா, வாரி கொடுத்து வரவேற்கிற வருங்கால வானதேவதைக்கான காத்திருப்பா.
பின்ன சோப்பு வாங்க காசு இல்லாம கப்பேறி போன ட்ரெஸ்ஸ ஆத்து தண்ணியில் அலாசி எடுத்து திரியிற நாயிலுக்கா காத்துட்டு இருப்ப.
யார சொல்ற?
உன்னதான்டா, உன்னதான் சொல்றேன். நீதான் 100 அடி தூரத்துக்கு முன்னாடி வரும்போத மூக்கு முடி கருகுது, தப்பு தாங்கல.
வாடகை ட்ரெஸ்ஸுக்கு வாங்குற கடன் வட்டியே இல்லாம வண்டி வண்டியா நிக்குது. நீ எல்லாம் பேசுற.
கடன் என்னடா பெரிய கடை, கைக்கு கை மாறி பணத்துக்கு பல பேர் இருக்குது. கடங்கிறது அது ஒரு பேரு, அவ்வளவுதான். அதையெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது.
பணத்துக்கு பல பேர் இருக்குதா?
ஆமா, அச்சகர்ல கொடுத்தா தட்சணை, உண்டியில போட்டா காணிக்க, கல்விக்கு கொடுத்தால கட்டணம், கல்யாணத்துல வரதட்சணை, நாம கொடுத்தா தானம், கேட்டு கொடுத்தா தருமம், மாசமான வாங்கினா சம்பளம், தினம் வாங்கினா கூலி, திரும்பி தரணும் வாங்கினா கடை, அந்த கடனுக்கு தர வட்டி, இப்படி பல பல பேர்ல பணம் கைக்கு கை மாறிட்டே இருக்கு. என்னை பொறுத்தவரையில பணங்கிறது அல்வா, வட்டிங்கிறது அல்வாவோட குட்டி புள்ள ரசகுல்லா.
ஆமா, பணக்கார வேஷம் போட்டு தர்சினி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியே, அவ உண்மை தெரிஞ்சு அவன் உதறிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ?
உண்மை தெரிஞ்சா தானே உதறவா. நான் தான் நாக்களை தேன தடவி குரலை மயிலராக்கி தடவுறனாச்சே. இல்லாத ஆஸ்திரேலியா அண்ணனை இருக்கிறதா நம்ப வச்ச எனக்கு துள்ளி திரியிற அந்த இளம் பருவத்தை அள்ளி பருக தெரியாதா என்ன? சரி, தர்ஷினி வர டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
சத்தியமே ஜெயதே.
சத்தியராஜ் சொல்லு எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு போறான், பாசையே புரியல. ஹாய் தர்ஷினி, என்ன டல்லா வந்திருக்க?
டல்லா வரல, செம்ம ஹாட்டா வந்திருக்கேன்.
என்னாச்சு தர்ஷினி, எவனாவது உன் மேல கை வச்சானா? இல்ல தொடக்கூடாத இடத்த தொட்டு தடவுனானா? சொல்லு தர்ஷினி, இப்பவே அவனை கூறு போட்டுறேன்.
ஏன் பர்மிஷன் இல்லாம எந்த நாயும் என் உடம்ப தொட முடியாது. என் உடம்பெல்லாம் எவனையும் தொடல, என் மனசதான் அப்படியே தேனூத்தி ஒருத்தர் நொக்கிட்டு போயிட்டான்.
யார் அவன்?
நீதாடா, நீயாடா. ஏடா, என்ன சொன்ன என்ன சொன்ன? உங்க அண்ணன் ஆஸ்திரேலியால இருக்கானா? அப்படியே லட்ச லட்சமா சம்பாதிக்கிறானா? என்னென்ன போய் பேசுற நீ? செருப்பால் அடிக்கணும் நான் என் உன்னையெல்லாம். உன்னெல்லாம் நம்பி நான் லவ் பண்ண பாரு. இங்க பாரு, மரியாதையா சொல்றேன், நீயும் உன் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இத்தோட ஓடி போயிடும். எனக்கு பிடிச்ச ஏழரையும் முடிஞ்சு போச்சு, நீயும் ஒழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம என்கிட்ட பஞ்சாயத்து இருக்கிற வேலை வச்சுக்காத. நான் யாருன்னு தெரியுமா? எங்க அண்ணன் எனக்கு ஜஸ்ட் டிப்ஸ் கொடுக்கவே 25,000 கொடுத்திருக்காரு. பாக்குறியா? பாக்குறியாடா? பாத்தியா? ஜஸ்ட் ஹோட்டலுக்கு போகணும்னு சொன்னேன், டிப்ஸுக்காகவே 25,000 கொடுத்திருக்காரு. உன்னால முடியுமா? பிச்சைக்கார நாயே, மரியாதை சொல்றேன், இப்படியே ஓடி போயிரு. என் கண்ணுல பட்ட அவ்வளவு ராஸ்கல்.
பகல்ல பக்கம் பார்த்து பேசணும்னு பெருசு சொன்னது சத்தியமான வார்த்தையடா. போடி, நீ போனா என்ன? தேன் தடவன் நாக்கு தேவதைகளுக்கு.
உட்காருங்க உட்காருங்க.
ஓ, பெட்டி ஆபீசருக்கு விருந்தெல்லாம் நடக்குது போல. என்ன அண்ணி, அன்னைக்கு சொன்னீங்க ஒரு கைப்பிடி சோறு அரிசி மிச்சம்னு, இதானா? யோ, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, இப்படி ஓ சோத்துக்கு வந்து தினம் தினம் திருட்டு போறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இந்த பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது போய் நீ பிச்சை எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
யாருக்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
ஏன் ஓ சோத்துக்கு வந்தவங்கிட்ட உண்மையை பேசிக்கிட்டு இருக்க?
நான் வரேன் செல்வி, நான் வரேன் சிவா. ஏதோ பழைய பழக்கம் பசின்னு வந்துட்டேன், இனிமேல் வரவே மாட்டேன்.
அண்ணா, அடி பாவி, அவரு எப்பேற்பட்ட நல்ல மனுஷன் தெரியுமா? அவரு ஏதோ அவருக்கு தெரிஞ்ச ஜமீன்தாரு 10,000 ரூபாய் பணம் கொடுத்தாரு. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு, ஏமா ஏதாவது சாப்பிட இருக்கா, பழைய கஞ்சி இருந்தா கூட குடுமா அப்படின்னு கேட்டாரு. அப்பேற்பட்ட மனுஷன் நான் வாயில சாப்பிட கூட வைக்காம இருக்கும் போது இப்படி அவர் துரத்தி விட்டேடி. சிலா ஒரு பொண்ணா என்னங்க அப்படியே பார்த்து நிக்கிறீங்க?
ஆத்திர தடக்கு போல போ உள்ள.
பின்ன என்னங்க பாவம் அந்த மனுஷன் ஒரு மாதிரி சோறு கூட முழுசா திங்க விடாம எப்படி நடந்துக்கிட்டாரு. இவ்வளவு சும்மாவே விடக்கூடாதுங்க.
உள்ள போன்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. பிரியா,
என்னன்னா மாப்பிள்ளைங்கிற அண்ணாங்கிறாங்க, என்ன அப்படியே ரத்த சொந்த மாதிரி அப்படியே கொதிக்கிறீங்களே எல்லாரும்.
உன்னைய எந்த நிலைமையில வச்சு எடை போடனே சத்தியம் எனக்கு புரியல. அந்த ஈஸ்வர் ரத்த சொத்தம் இல்லதான், ஆனா சினிமா ஆசையில அவர் சென்னைக்கு வந்தப்ப என் ஆட்டோவிலதான் எல்லா இடத்துக்கும் வாய்ப்பு கேட்டு போவாரு. அப்ப எங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் தான் மாமா மச்சான் உருவா ஏற்படுத்துச்சு. இந்த செல்வியோட அப்பா ரொம்ப நல்ல மனுஷன். உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப நீ படுத்த படுக்க இருதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்த. அப்ப சொத்த வித்த பணத்தை ஈஸ்வரமும் இந்த செல்வியோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தை அவங்க அப்பாவை கொடுத்ததுன்னா இன்னைக்கு நீ உயிரோட இருந்திருக்க மாட்டேன்.
செல்வியோட அப்பா செத்ததுக்கு அப்புறம் கல்யாணமான இருக்கிற பொண்ணை தனியா விடக்கூடாதுன்னு செல்வியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆளான பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு அடங்காம தெரியுறான் பாருன்னு ஊர் பேச்சு, நான் கவலைப்படல. செஞ்ச பேருதவிக்காக பசின்னு வர ஈஸ்வருக்கு அப்பப்ப சாப்பாடு போட்டேன். பாக்குறவங்க பரிகாசம் பண்ணி சிரிச்சாங்க, அதுக்கு நான் கவலைப்படல. ஆனா இப்ப நான் கவலைப்படுறேன். எதுக்காக தெரியுமா?
எதுக்காக?
என் அன்பு தங்கையோட இதயம் இரும்பா போயிருச்சோன்னு கவலைப்படுறேன், கலங்குறேன். நீ காலேஜுக்கு போய் என்னத்தை படிச்சு புரிஞ்சுக்கிட்டே கத்துக்கிட்டே தெரியலமா. ஆனா உண்மையில யதார்த்தத்தை புரிஞ்சுக்க, மனுஷங்களை கத்துக்க, அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கு. தயவு செய்து இனிமேலாவது குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்கமா.
ஒரு நிமிஷம், எல்லாம் முடிச்சிட்டியா? ஆமா, இதெல்லாம் எதுக்கு எங்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? ஏன் தங்கச்சிங்கிறக்காக வளர்த்த பாசத்துக்காக கூட தான் சொல்ல முடியும்.
அண்ணா.
என்னம்மா?
வாசல்ல இருக்கிற குப்பைய கூட்ட போறேன். உன் மனசுல இருக்கிற குப்பைய கூட்டி அள்ளி போட்டுரு.
சுகுணா, அட வந்துட்டியா? ஆஹா,
வாயா தொப்பையா, என்ன என் வீட்டு பக்கம் காத்து வீசுது?
உன்ன மாதிரி வயசு புள்ளைங்க இருக்கிறவாக்க இந்த மன்மராச எதுக்கு வருவியா?
எதுக்கு வருவ?
என்ன அதுக்கிட்டியா?
அதுக்கா சுருக்கு வச்சு கட் பண்ணி விட்டுருவேன், ஜாக்கிரதை.
சரியா போச்சு போ.
எதுக்கு வந்த அத சொல்ல.
எல்லாம் அதுக்குதே கண்ணு.
யோ
சரி, என்ன சும்மாவா இருக்கிறியா?
இல்லையே, சேலை ஜாக்கெட்லாம் போட்டு சும்மா கும்முன்னு தான் இருக்கேன்.
இந்த குடும்பம் வேண்டாங்கிறது.
அட நாசமா போனவனே, என்னடா வெறி மயிறு போட்டு உனக்கு மாட்டுது? நல்லா வந்துரும் வாயில.
அப்புறம் கிண்டல் மயிர் பேசுனா அப்புறம் என்ன உன் மயிரை புடுங்கிறது?
நீ பின்னாடி வாடா, புடுங்கறனா இல்லையான்னு காட்டுற.
சரி கண்ணு, கோச்சுக்காத, நல்லா செல்ல கிள்ளது, அதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? போ.
நேரம் கட்ட நேரத்துல இங்க என்னடா வேலை?
ஏன் கொண்டாடி நீங்க ஏதாச்சும் பூசை பண்ண வந்தீங்களா? நீங்க எதுக்கு வந்தீங்களா? அதுக்கு நானும் வந்தேன்.
டேய், எனக்கும் சூனகாவுக்கும் 1008 இருக்கு.
ஹாய் பண்ணாடி, ஹாய்டா.
உனக்கு இங்க என்ன வேலை? போ. சின்ன பையனுக்கு இங்க என்ன வேலை? போகாம போ, ஓடி போயிரு.
நான்சென்ஸ் கருவாய் பொன்னாடி என்ன போட்டு இடிச்சிட்டான்.
பையனை பாரு. அப்புறம்
அவனை கொல்லாம விடக்கூடாது, சரிங்களா?
அப்புறம் அப்புறம்
அப்புறம் பண்ணாடி, உங்களுக்கு என்ன இங்க வேலை ஆட்டிக்கிட்டு?
அட என்னமோ உன்னை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன பார்க்க எவன் வேணாலும் வர்றது, இதே வேலையை திரிவானுங்களாட்டிருக்கு.
அப்புறம் சொல்லு என்ன
என்னத்த நான் சொல்றது?
வரிசை பையன் இப்படி நிக்கிறேன், எதுக்கு வந்து என்னன்னு கேட்டா தானே அவன் நீ.
சொல்லுங்க முத்து பண்ணாடி.
ஐயோ ஐயோ ஐயோ, முத்துன்னு சொன்னதே எனக்கு அப்படியே 30 வயசு குறைஞ்சப்பட்டியே. என்னோட 70 வயசு முத்துன்னு கூப்பிடுதே, அப்படி 20 வயசு கிழமை எந்திரிச்சு நின்று ஆடுது டக்கு டக்குன்னு.
டங்கு டங்குன்னு ஆடும் உனக்கு. எல்லாம் செத்து போய் பல வருஷம் ஆச்சு. பாரு ஆடுதான். சரி விடுங்க பண்ணாடி. எங்க பண்ணாடியே போனவன ஆளை காணோம்.
அவன் கிடக்குறியா?
உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கானா?
ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்க. ஒண்ணுக்கு வந்ததா இல்லையா?
ஏ தொப்பையா, என்னடா பைத்தியம் கீது புடிச்ச மாதிரி என்னமோ.
நான் தொப்பையா இல்லடா, ஆத்தா வந்திருக்கேன், ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்கேன். எனக்கு சாமி வந்துருச்சடா, சாமி வந்துருச்சடா.
வந்துருச்சா? ஐயோ பணிவோட கேளியா. சொல்லுங்க சொல்லுங்க அத்தா.
இன்னும் கொஞ்சம் கீழே குமிக்கன்னு அப்பத்தே வசமா இருக்கு.
அப்பதான் உனக்கு வசனம் மறந்து போச்சு, பின்னாடி இருந்து எடுத்து தருமா.
ஏய், எனக்கு கொட்டு சத்த வேணுமாடா, கொட்டு சத்த வேணுமாடா.
ஓ, நேரத்துக்கு நான் பொத்துக்கு எங்க சாமியே போறது?
போய்
நேரம் மணி படுத்து தூங்கிட்டு இருப்பானே.
கொட்டு சத்தம் இல்லைன்னா உனக்கு பொம்பளை வாடையே எல்லாம் உட்காந்து போடுவேன். உனக்கு ஜெம்மத்தில் கலை நாக்காதுவோம்.
இப்பவே ஏற்பாடு பண்றேன். என்னோட தொலைவு இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
எங்கே போனா எங்கே போய் எடுத்துட்டு வாடா.
பொறுமை பொறுமை.
பொறுமையா இருந்தா காரியம் சாதிக்க முடியாது கண்ணு. அட கொண்டாந்து தொலைங்க. போதுடா போதுடா போதுமாடா போதுமாடா, மாறி தள்ளிட்டியா? ஏய்
இப்படி குத்தாட்டம் போட்டு நான் இப்பதான் பாக்குறேன்.
கொஞ்சம் பொறுங்கன்னு. எனக்கு பாலமலை பக்கத்துல 10 லட்சம் காவடியா, 10 லட்சம் காவடியா.
ஆமா சாமி, ஆமா சாமி,
ஆமா சாமி,
எனக்கு பவானி பக்கத்துல 5 லட்சம் காவடியா, 5 லட்சம் காவடியா.
ஆமா சாமி.
டேய் காவடி வருமாடா, கணக்கெடுத்து சொல்ல வேண்டாம், கேட்டுக்க.
ஆமா சாமி. ஓ சொல்லு சாமி, சொல்லு சாமி.
ஆரியங்கருத்துக்கு அரைச்சமாக வெளுத்திருக்கு, மேஞ்சாடு முழுக்கு ஓடு, கிணையாடு குட்டி ஓடுமாடா கண்ணு ஓடுமாடா.
ஓ சாமி, வடபழனி முருகன் கோயில் கூட இது வரைக்கும் ஒரு நாள் இப்படி சொன்னது இல்லையா சாமி யாருமே? ஆமா சாமி, வேந்தாடு புழக்க போடத்தான் செய்யும், இளையாடு குட்டி போடத்தான் செய்யும் சாமி.
ஏ கண்ணு, எனக்கு முடுக்க கேள்வி கேட்டீங்கன்னா உனக்கு வேதம் முதல்ல இருக்காதடா, வேதம் முதல்ல இருக்காதடா.
ஐயோ சாமி, அப்படி
அத மட்டும் காலி பண்ணு சாமி.
ஏய்
கம்முன்னு இருக்கன்னு ஒரு நிமிஷம் இரு.
சரி கண்ணு, நீ பாடு கண்ணு.
ஓலை மேல மல்லு வேண்டாம், சல சலன்னு சத்தம் வருதா இல்லையா? உண்டுனா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்றான்.
சத்தியமா சாமி, தலையில போய் மண்டு பார்த்தேன். ஆனா சலசலன்னு சவுண்டு வந்தது. ஏன் சாமி, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
சொல்றா கண்ணு.
ஏன் சாமி, சாமி மட்டும் போய் பாறை மேல மல்லு மண்டா காலு பூரா தரிக்குது.
டேய், எக்கு தப்பா கேள்வி காட்டு, உனக்கு அப்படியே பொட்டனையா சாய்ச்சி போடுவாமா.
என்ன சாமி பொட்ட நாயா சமைக்கிற சாமி? ஆடா சேவை மாடா சேவை, நாயா மட்டும் சமைச்சு போடாத சாமி.
ஏடா கண்ணு?
ஏன் சாமி, அந்த நாய் இருக்குதல்ல சாமி, நாய் போய் சோத்த தின்னுதுன்னா ஏன் சாமி காத்தால போய் கொளிச்சு மேல ஆவர வேலையில ஆயா வருது சாமி, அது வேண்டாம்
கண்ணு. அது எனக்கு அந்த வேலை பாக்குற வேலை கிடையாத கண்ணு. அது மாதிரி உன்னை வேற புறம்போக்கு போற போக்கு எல்லாம் பாக்குறது கண்ணு. அந்த கேள்வியெல்லாம் கேட்காத. வேற கணக்கு இருந்தா சொல்றா கண்ணு, இல்லைன்னா விடுற ஆள.
சாமி. இந்த பொட்ட நாய் பிரச்சனை இருக்குது பாருங்க.
ஆமாடா கண்ணு.
கார்த்திகை மாசம் ஆகி போச்சுன்னா ஊர் நாய் பூரா ஒண்ணு சேர்ந்து அந்த நாய் ஒரு பலி பண்ணிரும் சாமி.
ஆமா
நாய் பொட்ட நாய் சாவாசம் மட்டும் நமக்கு வேண்டாம் சாமி. ஆள சாமி.
ஆமாடா, கணக்கெல்லாம் ஒழுங்கா கேட்கணும். இல்லைன்னா அப்புறம் பொட்ட நாய் பின்னாட கடுவு நாய் தோறதுக்கிட்டே இருக்கு.
ஐயோ வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி.
ஓடி போய் ஓடா.
சாமி, எனக்கு ஒண்ணு தொலைஞ்சு போச்சு, அதை கண்டுபிடிச்சு கொடுப்பீங்களா?
சொல்லு.
நீ சாமி தானே?
என்றா கண்ணு சொல்லு கண்ணு.
நேத்து காய போட்டிருந்தேன், என் உள்பாவடி பிராவையும் அவனை தூக்கிட்டு போயிட்டான்.
எனக்கு இந்த சாமிக்கெல்லாம் இதுதே வேலை மயிறு.
அதான்
சொல்ற கேளு, சொல்லி தொலைக்கிற இந்த மேல
சாமின்றல்ல, கண்ணுல பவர் இருக்கும், கண்ணுக்குள்ள யோசிச்சு சொல்லு சரியா?
நாலு செவத்துக்குள்ள நடக்கிறதெல்லாம் என்ன கண்ணு தெரியும்.
யார் தூக்கிட்டு போயிருக்காங்கன்னு மட்டும்.
சரி இருந்தாலும் உனக்கு ஒரு சொல்லிடுறேன். என்ன காணாம சொன்ன மறந்து போயிடுச்சு. என்ன காணாம?
பாவாடை, உள் பாவாடையும் பிராவையும் காணும்.
சாமி என்ன எல்லா மக்களும் என்ன கேட்பாங்க, மக்கள் என்ன பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க கேட்பா. இவன் என்னத்த கேட்கறா பாருங்க.
சாமி தொலைஞ்சு போனது தானே கேட்க முடியும். இப்போ ஒரு பவுன் மோதிரம் தொலைஞ்சு போச்சுன்னா சொல்ல மாட்டியா?
சரி கொஞ்சம் கொஞ்சம் அழகான சாமி, கொஞ்சம் பொறுமையா கேளு சொல்றேன்.
நீ முதல்ல சீக்கிரம் சொல்லு சாமி.
இந்த வேலையெல்லாம் வேற அந்த வடக்கால பஞ்சர் ஓட்டு வேற தங்கவள மச்சியா அந்த ஆளதே ஊர் ஊரா போய் பஞ்சர் ஓட்டுவாரு. ஏவ முடக்காலியில காயுது ஒருக்குது, அதே வேலைதையா. நீ அவரை போய் கேட்டீங்கன்னா அவனுக்கு கிடக்குங்க என்ன.
போறேன், இப்பவே போறேன்.
சரி சாமி, மலை ஏறுது மலை ஏறுது.
உடனே ஏறும், உடனே இறங்கும், பெரிய மினி பஸ் நினப்பு.
அட சுகுணா, அட என்ன நடந்தது?
ஒண்ணும் நடக்கலடி தங்க குஞ்சு.
என்ன அவுத்துட்டு
அவுத்துட்டு கழிச்சியா? என்ன கொஞ்ச நேரத்துல எல்லாம் அவுந்து விழுந்துருக்கும்.
என்ன நடந்தது?
ஏயா உனக்கு சாமியோட நியாயம் என்கிட்ட சொல்லல?
அட சாமி வந்ததா?
ஐயோ நடிக்கிறோம் பாரு. வாடா, இததான் என்ன வரையும் எதிர்பார்த்து இப்பதான் ஒரிஜினல் காட்டுறேன். சொல்லு.
சரி, சாமி வந்து என்ன சொல்லுச்சு?
உண்மையெல்லாம் சொல்லுச்சு. உன் மண்டவளம் தண்டவாளம் ஏறி போச்சு. பாவையா அந்த பண்ணாடி பொட்ட நாயி கடுகு நாயி அதை இதையும் சொல்லி அந்த ஆளு ஓடு ஓடுன்னு ஓடி போயிட்டான்.
ஓடி போயிட்டாரா? அப்பவா நம்ம ரெண்டு பேருக்கு நல்ல வசதியா போச்சு.
அதுதான் நான் காத்துட்டு இருந்தேன்.
சார், நான் உங்களை தான் ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நீங்க எனக்கு யாரும் தெரியலையே.
தெரியலையா? ஐயோ சார், அதுக்குள்ளே மறந்துட்டீங்க. அன்னைக்கு மிரர் கீழே விழுந்து ராஸ்கல் உன்னால பணம் கொடுக்க முடியுமா?
ஓ, நீங்களா? ஆமா, ஏன் வந்துச்சு? நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். ஆனா எனக்கு மனசே சரியில்லை. ஏன் கேளுங்களேன்.
ஏங்க?
ஏன்னா எல்லாம் உங்களாதான் சார். அது என்னன்னா, அன்னைக்கு மிரர் உடஞ்சு போச்சுல்ல, அதுக்கு காரணம் நீங்க மட்டும் இல்ல, நானும் தான். அதனாலதான் என் மனசு கேட்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு நான் பார்த்து வந்திருந்தேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஆனா அதுக்கு லாஸ் நீங்க மட்டும் ஏத்துக்கூடாது, நானும் ஏத்துக்கணும்னு நினைச்சேன். அன்னைக்கு ஏதோ கோபத்துல எதுக்குமா பணம் வாங்கிட்டு போனேன்னு நீங்க கேட்டிருப்பீங்க. ஏதோ கோபத்துல வாங்கிட்டேன், இப்போ திருப்பி கொடுத்துடணும்னு நான் என் ஹேண்ட்பேக்குள்ளேயே உங்க பணத்தை வச்சுட்டு உங்களை தேடிட்டே இருந்தேன் சார். ஆனா நீங்க தான் எங்கேயோ காணோம்.
பரவாயில்ல விடுங்க, நான் அதை பத்தி பெருசாவே நினைக்கவே இல்லை.
ஆமா சார், நீங்க பெருசா நினைக்க மாட்டீங்க.
ஆமா, உங்க அண்ணன் அமெரிக்கால இருக்கிறதா சொன்னீங்க. ஆனா அண்ணன் அமெரிக்கால இருக்கீங்க, ஆனா நீங்க இங்க எப்படி?
இல்ல, அண்ணா அமெரிக்கால தான் இருக்காரு. நான் தமிழ்நாடோட கல்ச்சர்லாம் என்னன்னு பாக்கிறதுக்காக அதை பார்த்துட்டு அப்படியே அங்க போய் ஒரு ஹிஸ்டரி எழுதலால, அதனால கத்துக்கலான்னு வந்தேன். இங்க ஒரு ரிலேஷன் வீட்டுல தான் தங்கியிருக்கேன். என் பேரு தர்ஷினி.
பரவாயில்லைங்க. என் பேரு விஜய ரகுநாத பூதி, சுருக்கமா ரகுன்னு சொல்லுவாங்க. தேவன்கோட்டை ஜமீன். உங்களை சந்தித்து பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்க, உங்களை மீட் பண்ணதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்லைங்க. இனிமேல் நீங்க சார் போறீங்கன்னு கூப்பிடாதீங்க, சும்மா ரகுனே கூப்பிடுங்க.
நீங்களும் இந்த வாங்க போங்கலாம் கூப்பிடாதீங்க, தர்ஷினினே கூப்பிடுங்க.
ஓகே தர்ஷினி, இப்ப நான் சுத்தி வச்சு பேச விரும்பல. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்? இருந்தாலும்
இங்க பாருங்க தர்ஷினி, நான் எத்தனையோ பொண்களோட பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஆனா எல்லாரும் எங்கிட்ட இருக்கிற பணத்தை மேலதான் எங்கிட்ட கண்ணா இருந்துச்சு. ஆனா எங்கிட்ட நீங்க தேவையில்லாம பணம் வாங்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப மனசு வருந்துனீங்க.
அதுவும் இல்லாம அண்ணன் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் போகக்கூடாதுன்னு சொல்லி நீங்க இங்க படிக்கிறீங்க பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க பதில இன்னைக்கு உடனே சொல்ல வேண்டாம், யோசனை பண்ணி நாளைக்கு சொன்னீங்கன்னா கூட போதும்.
இல்ல, ஒரு வார்த்தை என்னதான் இருந்தாலும் அண்ணன் கிட்ட.
எனக்கு உங்க அண்ணன் பதில் வேண்டாம், நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஓகே.